விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு விருச்சிகத்திற்கு நிச்சயமாக இந்த முற்பகுதியே ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த முற்பகுதி உங்களுக்கு சிறப்பான ஆண்டதாக இருக்கும் என்றால் உங்களுக்கு ரெண்டுக்கு உங்கள் ராசிக்கு 2க்கு 5க்குரியவன், 2க்கு 5க்குரிய ஏழாம் பார்வை பார்க்குறாரு. அப்போ 2ங்கிறது தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அப்போ என்ன நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, என்ன நடக்குமோ எது நடக்குமோ எதிரில் நின்று யோசித்து கொண்டிருப்பதை விட முயற்சித்து பார். என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்று எதிரில் நின்று யோசித்து பார்ப்பதை விட முயற்சித்து பார், கிடைத்தால் வெற்றி, இல்லையில் அனுபவம் என்ற உயர்ந்த நோக்கமும் ஆராய்ச்சி அறிவும் நீரும் போன்ற மனநிலை கொண்டவர் தான் உங்களுக்கு. என்ன ஜலம். அப்போ உங்களுக்கு இந்த முதல் ஆண்டு, இந்த 2025 இந்த ஆண்டில் முற்பகுதி மிக சிறப்பான ஆண்டாக அமையும். அப்போ விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு மிக சிறப்பான முற்பகுதி சிறப்பான ஆண்டாக இருக்கும். எப்படி சிறப்பான ஆண்டதாக இருக்கும்? குரு 2க்கும் 5க்கும் உடையவர் 7லேருந்து பார்க்குறார். அப்போ சமசப்தமாக பார்க்குறார். இவ்வளோ நாளாக பட்ட ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு ரொம்ப சிரமத்துக்குலேருந்து இப்போ தான் எல்லா வகையிலையும். ஏன்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சி இந்த 2025 நடக்க வேண்டிய திருமணங்கள், இந்த 2025 பெறுவதற்குரிய பிள்ளை பேரு, வியாபாரம், மனநிலைகள், நோய் நொடிகள், குறிப்பாக நோய் நொடிகள், ஃபைனான்ஸு எல்லாமே ஒரு தெளிவு வரும் இந்த 2025 விருச்சிகத்துக்கு. ஏன்னா உங்களுக்கு 2.2 ஆப்ஷன் மிக சிறந்த ஆயுதம். 2க்கு 5க்குரிய குரு 7லேருந்து பார்க்குறார். அந்த 7வது பார்வையில் மட்டுமல்ல, நல்ல சாரத்தன்மையிலிருந்து பார்க்குறார். அப்போ இந்த தடவை நீங்கள் வெற்றி கொள்வதே தவிர தோல்விக்கு அங்கே இடமில்லை, தோல்விக்கு அங்கே இடமில்லை. அப்படிப்பட்ட நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டில் ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு சனீஸ்வரர் 5க்கு வர்றார். உங்களுடைய ராசிக்கு சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு மத்தியம பயிற்சி. குரு பயிற்சி உங்களுக்கு குருவும் ஓரளவுக்கு மத்தியம பயிற்சி தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் 7, 8க்கு போயிடறார். பிற்பகுதியில் தான் போகிறாங்க. ஆக முற்பகுதியில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் தசாபுத்தியை சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது சப்போர்ட்னா தசாபுத்தி தான் உங்களுக்கு சப்போர்ட்டு. யோகம் வந்து சப்போர்ட்டாக ஆகாது. நண்பர்கள் சப்போர்ட்டாக வர்றாங்களே இல்லையே, உங்கள் தசாபுத்தி உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து உங்களுக்கு தலை தூக்கி விடும், நிமிர்ந்து விடும்.
பதவியை கொடுக்கும், வெளிநாட்டை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அப்போ விருச்சிகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வெளிநாடு, ஜலராசி வெளிநாடு, ஆராய்ச்சி அறிவு அதிகம், விவசாய பூமி, காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் காய்கறிகள், கேட்ரிங் டிபார்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு சொந்தக்காரர் நீங்கள் தான். நிர்வாகத்துக்கு சொந்தக்காரர் நீங்கள் தான். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் அனைத்துக்கும் நீங்கள் தான். நீருக்கு நெருப்புக்கும் விருச்சகத்துக்கும் நிறைய ஒற்றுமை. நீருக்கும் நெருப்புக்கும் விருச்சகத்துக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. அப்படிப்பட்ட தொழிலை நீங்கள் செஞ்சவங்க நிச்சயமாக. அது மட்டுமல்ல, நீர் சம்மந்தப்பட்ட தொழில், நிலம் சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் அதுக்கு அதிபதி. அப்போ ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு ரியல் எஸ்டேட் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அந்த ஏஜென்ட் சம்மந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்க. இந்த ஏஜென்ட்டு எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது பக்கம் போயிடாதீங்க. நெருப்பு சம்மந்தம், மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்களா, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாமே சித்த உங்களுக்கு சித்தாவும் அதில் சேர்ந்துடும். விருச்சகத்துக்கு சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் அங்கே செவ்வாயினுடைய வீடு எப்படி நான் உங்களுக்கு கடகத்தில் செவ்வாய் நீச்சமோ நல்லா பார்த்துக்கங்க. அங்கே செவ்வாய் நீச்சம், விருச்சகத்தில் சந்திரன் நீச்சம், ரெண்டுமே ஒரு பரிவர்த்தனை வீடு தான். ரெண்டுமே ஒரு பரிவர்த்தனை வீடு தான். பாருங்க, செவ்வாய் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது நிச்சயமாக அது ஒரு பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கும். எதை வைத்து? உங்கள் தசா புத்தி. அப்போ என்ன இருக்கணும்? சூரிய திசையில் சந்திர புத்தி, சந்திர திசை சூரிய புத்தி. என்ன உங்கள் ராசிக்கு ரெண்டுக்குரிய சூரியன். குரு திசையில் சந்திர புத்தி, இங்கே விருச்சகத்துக்கு ரெண்டுக்குரிய குரு, குரு திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் குரு புத்தி. இப்படியெல்லாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்தால் இந்த நீச்சத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன தொழில் பண்ணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த முற்பகுதியில் நல்லா பண்ணிக்கோங்க. முற்பகுதி ஏன்னா உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய குரு பயிற்சி 2-3 மாதம் ஆகும் ஆக்டிவிட்டி ஆகிறதுக்கு. அடுத்த பலனை கொடுக்கறதுக்குள்ளாக நீங்கள் என்ன பண்ண, ப்ரிப்பேராக இருந்துக்கோங்க, டெவலப் ஆகிக்கோங்க, அகலக்கால் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பேரில் ஏதாவது உங்கள் வீட்டுக்காரம்மா பேர், பையங்க பேர், சிஸ்டர்ஸ் பேர், பிரதர்ஸ் பேர் ஏதாவது பண்ணி வச்சுக்கோங்க. டிபெண்டிங்காக இருங்க, இண்டிபெண்டாக இருக்காதுங்க. டிபெண்டிங்காக இருந்து எது வேணாலும் பண்ணிக்கோங்க. எல்லா தொழிலும் நீங்கள் நல்லா பக்குவம் பண்ணிக்கிட்டா நிச்சயமாக உங்கள் தசா புத்தி இல்லாட்டி உங்கள் பையன், உங்கள் சன்னு, உங்களுடைய பொண்ணு வச்சு ஆரம்பிச்சிருங்க. நல்ல டைமிங். குழந்தை பாக்கியத்தை தள்ளி போடாதீங்க. ஏன்னா யுகம் மாறிவிட்டது. குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டுறாதீங்க. அது குழந்தை அப்புறம் உங்கள் மேலே தப்பு இல்லை, அது இயற்கை மேலே தப்பாயிரும். வீடு கட்டுங்க, வாகனம் வாங்குங்க, நல்ல வாகனம் வாங்குங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு போங்க. வெளிநாட்டு பெண்ணு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் ரிஷபத்துக்கும் நிறையா உண்டுங்க. வெளிநாட்டினுடைய சப்ஜெக்ட் வந்து விருச்சகத்துக்கும் ரிஷபத்துக்கும் நிறைய தன்மை உண்டு. அதனால் அதுக்கு நீங்கள் போயிருக்கங்க. அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இப்படிலாம் செஞ்சு வந்தால் நிச்சயமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பானதாக முற்பகுதி நன்றாக இருக்கும்.
அப்போ இங்கே யார் இருக்காங்க? விசாகம் 4ஆம் பாதம். விசாகத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், விசாகத்துக்கு நான் சொல்லிட்டேன். அடுத்து யார் இருக்காங்க? அனுசம். அனுசம் பியூர்லி மகாலட்சுமி நட்சத்திரம். அவளுடைய நட்சத்திரம் தான், அம்பாளுடைய நட்சத்திரம் மகாலட்சுமிக்குரியது. அவளுக்குரிய திருக்கோயில்னு சொல்லணும்னா நம்ம மூகாம்பிகை சொல்லலாம் கர்நாடகாவில். அதுக்கு அடுத்தது அங்கிருந்து மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சற்குரும் பராபரமே என்று சொன்ன பழமொழிக்கு ஏற்ப திரு இடை மருதூர், திடை வெறும் மருதூர், திருவிடை மருதூர். அந்த திருவிடை மருதூர்லேயே அனுச நட்சத்திரத்துக்கு அற்புதமான திருத்தலம். அதே மாதிரி 21 நட்சத்திரத்துக்கும் உரிய லிங்கங்கள், சுவாமியினுடைய அனுகிரகங்கள். அவ்வவாளுடைய நட்சத்திரத்துக்கு அவ்வவாள் அங்கே போய் நீங்கள் அவங்க உங்களுடைய பிரார்த்தனை பண்ண நினைத்தது நடக்காட்டியும் கூட அந்த தடை குறையும், துன்பங்கள் தோண்டு முடிவாது. துன்பங்களுக்கு ஏன்னா நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கிறோம், ஏகப்பட்ட தப்பு பண்ணிருக்கிறோம். ஆனால் பிரார்த்தனை பண்ணும்போது அதெல்லாம் என்ன செய்யும், குறைய ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். அருள்மிகு சபரிமலை சாஸ்தாவுக்கு கோயில் திறந்து நிற்கிற 15 நாள். ஆனால் அதனுடைய வருமானம் எல்லையற்ற வருமானம். எதுக்கு அந்த எல்லையற்ற வருமானம்? அவன் மேலே உள்ள நம்பிக்கை, அவன் மேலே உள்ள கருணை நம்மளிடத்தில் இருக்கின்றது. அந்த நேசம், அந்த bakthi, அந்த பரிவர்த்தனை, அந்த கூட்டு பிரார்த்தனை, அந்த சரண கோஷம் நமக்கு எல்லாத்தையும் விமோச்சனமாக கொடுக்குது. அதனால தான் மக்கள் அங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, சாத்திரம் இல்லை, அத்தனைக்கும் அப்பாற்பட்ட தெய்வம் இந்த கலியுகத்தில் சரணம் ஐயப்ப தெய்வம் தான். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு ஏன் அந்த மாதிரி நம்ம வச்சிருக்கோம்னா அளவில்லாத நம்பிக்கையை மக்களுக்கு செய்கிற கருணை கொடுக்குறார். கருணையே வடிவமானவராக இருக்கிறார் இல்லையா? அதுங்க அந்த எப்போதுமே அந்த ஒவ்வொரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கால பூஜைக்கும் 3 கால பூஜைக்கும் 1 கால பூஜைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வருஷம் பூரா திறக்கிற திருக்கோவிலுக்கும் வருடாந்திர 6 முறை திறக்கிற கோவில்கள், வருடாந்திர 1 முறை திறக்கிற கோவில்கள், வாரத்துக்கு 3 நாள் திறக்கிற கோயிலெல்லாம் இருக்குது. பெரம்பலூர் பக்கத்தில் வாரத்தில் 2-3 நாள் திறப்பாங்க, அப்புறம் திறக்க மாட்டாங்க. அப்படி கோயிலெல்லாம் இருக்கின்றது. அப்போ அப்படியெல்லாம் மதுரகாளின்னு சொல்லுவோம் பாருங்க. பெரம்பலூர் பக்கத்தில் மதுரகாளி கோயில் கூட நான் 2-3 தடவை கூட திரும்பி வந்திருக்கிறோம். நானே திரும்பி வந்திருக்கிறப்ப மக்கள்லாம் தெரியாத பாமர மக்கள்லாம் எப்படி போய் கும்பிடுவாங்க? பக்கத்தில் போய் கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்துட முடியாது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய கோயில் தான் மாதத்துக்கு ஒரு தடவை முறை திறக்கிறாங்க. அப்புறம் 41 நாளைக்கு மண்டல பூஜை நடக்குது, அப்போ சிறப்பாக வர்றாங்க. அப்படிப்பட்ட நிச்சயமாக இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு அனுச நட்சத்திரம் கூட்டு பிரார்த்தனை, அம்பாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அடுத்தது அனுசம் கேட்டை.
கேட்டை சொல்ல வேண்டாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றைத்தாவே, அஞ்சிலே ஒன்றென்றாக அவன் தலைவன். பிள்ளையாரில் பிடிக்க ஆஞ்சநேயர்ல முடியுது. எப்படி முடியும்? தடையை அகற்றக்கூடியவன் 48 மண்டல கால கணபதி, 48 மண்டல கால கணபதி. அந்த தடையை நீக்கக்கூடியவன், வெற்றியை கொடுப்பவன் அதே ஸ்தூபியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான். அதே ஸ்தூபியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான். அதுதான் பிள்ளையாரில் பிடித்து ஆஞ்சநேயரில் நம்ம முடிக்கிறோம் என்ற ஒரே கல்லில் 27 நட்சத்திரம் 12 ராசி, 27 நட்சத்திரம் 12 ராசி, 9 நவகிரகங்கள் எல்லாம் ஒரே கல்லில் ஸ்தாபிக்கப்பட்டு ஒரே கல்லில் பிரதிஷ்டிக்கப்பட்டு அதேனுடைய பின்புறம் அருள்மிகு ஆஞ்சநேயர் வாயுபகவான் பிரதிஷ்டிக்கப்பட்டு மிக சிறப்பாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள விராலிமலை அருகில் ஒருமுறை வாருங்கள், கண்டிப்பாக மிகவும் வித்தியாசமான திருத்தலமாக அமைய இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு சுசீந்திரம், தானுமாலையர் கோயிலுக்கு போங்க, மெயின் சுசீந்திரம் போங்க. அடுத்து சென்னையில் உள்ளவங்க நிறைய கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதே மாதிரி நம்ம புதுச்சேரியில் இருக்குது, பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காங்க. இதை விட ரொம்ப சிறப்பு பெற்றது நாமக்கல். இப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் கேட்டை நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்தை 23 சுற்றி சுற்றி 5 நெய்தி பயத்துங்க, ஒரு சிறப்பான வழிபாடு கிடைக்கும். ஒரு சிறப்பான உங்களுக்கு ஒரு திக்பலம், எல்லை இல்லாத கேட்டைகிட்ட வந்து யாருமே நிற்க முடியாது. கேட்டை ஃபெயிலியர் ஆகும், ஆனால் அதுதான் வெற்றியை கொடுக்கும். அனுசத்துக்கு விட அதுக்கு வித்தியாசம் அதிகம், அனுசத்துக்கும் பவர் அதிகம், ஒன்னோட ஒன்று தொடர்பு இல்லை. பட் கேட்டைக்கு எல்லை இல்லாத ஒரு மகத்துவம் உண்டு, அந்த வலுப்பெறும் சக்தி. அப்போ விருச்சக ராசி நேயர்களுக்கு ஜனசத்தியை பார்த்துக்கங்க. இந்த முற்பகுதி முழுவதும் மிக சிறப்பாக அமையும், அதில் எந்த பாதிப்பு வராது. சிறப்பாக நடத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு இந்த 2025 உங்களுக்கு நன்றாக இருக்கும், எதிர்காலம் சிறப்பாகும் என்று கூறி விருச்சிகத்திற்கு இந்த ஆண்டுக்கு 50%.